ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரை நியூ சினிமாவில் வெளிவந்த எம்.ஜி.ஆர் சிவாஜி படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலில் மதுரை நியூ சினிமாவில் வெளிவந்த எம்.ஜி.ஆர் படங்களை பார்ப்போம். 1948இல் வெளிவந்த மோகினி 100 நாள் ஓடியது. 1952இல் என் தங்கை 103 நாட்கள் ஓடியது. 1957இல் சக்கரவர்த்தி திருமகள் 100 நாள் ஓடியது. 1957இல் புதுமை பித்தன் 100 நாள் ஓடியது. 1962இல் குடும்பத் தலைவன் 85 நாள் ஓடியது. 1963இல் நீதிக்கு பின் பாசம் 100 நாள் ஓடியது. 1964இல் வேட்டைக்காரன் 85 நாள் ஓடியது. 1964இல் படகோட்டி 93 நாட்கள் ஓடியது. 1968இல் குடியிருந்த கோயில் 133 நாட்கள் ஓடியது. 1971இல் ரிக்ஷாக்காரன் 161 நாள் ஓடியது. 1974இல் சிரித்து வாழ வேண்டும் 100 நாட்கள் ஓடியது. எனக்கு தெரிந்தவரை சொல்லியிருக்கிறேன். விடுபட்ட படங்களை கமெண்டில் நீங்கள் தெரிவிக்கலாம். அடுத்து மதுரை நியூ சினிமாவில் வெளிவந்த சிவாஜி படங்களை பற்றின லிஸ்ட்டை பார்ப்போம். 1958இல் உத்தமபுத்திரன் 100 நாள் ஓடியது. 1959இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் 184 நாட்கள் ஓடியது. 1962இல் படித்தால் மட்டும் போதுமா 112 நாட்கள் ஓடியது. 1963இல் இருவர் உள்ளம் 100 நாட்கள் ஓடியது. 1964இல் ஆண்டவன் கட்டளை 75 நாள் ஓடியது. 1965இல் நீலவானம் 56 நாள் ஓடியது. 1967இல் கந்தன் கருணை 125 நாள் ஓடியது. 1967இல் திருவருட்செல்வர் 80 நாட்கள் ஓடியது. 1967இல் தங்கை 70 நாட்கள் ஓடியது. 1967இல் இருமலர்கள் 100 நாட்கள் ஓடியது. 1968இல் திருமால் பெருமை 80 நாட்கள் ஓடியது. 1968இல் எங்க ஊர் ராஜா 80 நாட்கள் ஓடியது. 1969இல் தெய்வ மகன் 100 நாட்கள் ஓடியது. 1970இல் விளையாட்டு பிள்ளை 84 நாட்கள் ஓடியது. 1971இல் தங்கைக்காக 50 நாட்கள் ஓடியது.
1970இல் ராமன் எத்தனை ராமனடி 100 நாட்கள் ஓடியது. 1972இல் ஞான ஒளி 80 நாட்கள் ஓடியது. 1972இல் வசந்த மாளிகை 200 நாள் ஓடியது. 1973இல் எங்கள் தங்கராஜா 100 நாட்கள் ஓடியது. 1974இல் வாணி ராணி 100 நாட்கள் ஓடியது. 1974இல் என் மகன் 100 நாள் ஓடியது. 1976இல் உத்தமன் 100 நாட்கள் ஓடியது. 1977இல் அண்ணன் ஒரு கோயில் 100 நாள் ஓடியது. 1980இல் விஸ்வரூபம் 70 நாள் ஓடியது. 1981இல் கீழ்வானம் சிவக்கும் 100 நாள் ஓடியது. எனக்கு தெரிந்தவரை சிவாஜி படங்களை சொல்லியிருக்கிறேன். விடுபட்ட படங்களை நீங்கள் கமெண்டில் பதிவிடலாம். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.